ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். ஆம் ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு. நீ பல நேரங்களில் பல இடங்களில் மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய், நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று, எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று, அதிர்ஷ்டமே இல்லை என்று உனக்குள் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். அல்லது மற்றவர்களிடம் சொல்லி புலம்பு அழுகிறாய். சில நேரங்களில் என் பாதங்களில் நீ அழுது புலம்புவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? எந்த செயலிலும் நீ வெற்றியே அடையவில்லை என்று கவலைப்படுகிறாய், அப்படித்தானே? எனக்கு மட்டும் நான் நினைத்தது நடக்கவில்லையே எனவும் வருத்தமும் படுகிறாய். என் செல்லமே, நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். நீ அதிர்ஷ்டசாலி இல்லை என்று யார் சொன்னது? நீ பல நேரங்களில் உனக்கான தேவைகளை உனக்கு தெரியாமலேயே நான் பலமுறை உனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறேன். அது சின்ன விஷயமாகவும் இருந்திருக்கலாம், அல்லது பெரியதொரு நல்லதொரு நிகழ்வாகவும் நடந்திருக்கலாம். நீ நல்லது நடந்தவுடனே என்னை மறந்து விடுகிறாய். உனக்கு கஷ்டங்கள் என்று வரும்பொழுதுதான் உன் சாயப்பாவை தேடுகிறாய். என் செல்லமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ ஒரு அதிர்ஷ்டசாலி. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் இந்த சாய்பாபாவின் சொல் வார்த்தைகளை நீ கேட்கும்படியாக உனக்கு நான் அருள் பாரிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். நீ அதிர்ஷ்டசாலி இல்லை என்றால் இந்த பதிவு உனக்கான பதிவு அல்ல. நீ கேட்பதற்கான பதிவு நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதற்காகத்தான். பல முறை உன்னை பல ஆபத்துக்களிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். சற்று பின்னோக்கி யோசனை செய்து பார். உனக்கு பல கெட்டதான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் ஏதேனும் ஒரு சின்ன இடத்தில் வந்து யாராவது உனக்கு உதவி செய்திருப்பார்கள். அந்த சமயத்தில் அந்த ஆபத்துகளிலிருந்தும் அல்லது உன் மன கஷ்டங்களிலிருந்தும், ஏன் உன் நோய்வாய்ப்பட்டதிலிருந்தும் நீ வெளியே வந்திருப்பாய். கடன் தொல்லையிலிருந்து வெளியே வந்திருப்பாய். ஏதாவது யார் மூலமாவது அந்த உதவி உனக்கு கிடைத்திருக்கும் நிச்சயமாக. அதை நீ மறந்து விடுகிறாய். அதிர்ஷ்டமே இல்லை என்றால் வாழ்க்கையை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்ஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கான பலனை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறாய்.
யாருமே அதிர்ஷ்டசாலி இல்லை என்று மட்டும் நினைத்து விட வேண்டாம். நிச்சயமாக உன் ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. அவசரப்பட்டு நீயாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்து அதை செய்து விடுவாய். அதில் நீ பாதிக்கப்பட்டவுடன் நான் அதிர்ஷ்டசாலியே இல்லை என்று புலம்புகிறாய். வேண்டவே வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை செய்வதற்கு முன் யோசனை செய்து பார். இந்த செயலை நாம் செய்வதற்கு முன் நான் சரிதானா, இது நமக்கான வேலைதானா என்று சற்று சிந்தித்து யோசனை செய்து ஆரம்பி. நிச்சயமாக அதில் எந்த ஒரு தவறுகளும் நடக்காது. எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரும். ஆனால் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். ஆனால் என் செல்லமே, நீ எப்பொழுதுமே ஒருவித மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாயே, ஏன்? எப்போதும் என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்து உள்ளது. அதனால்தான் உன்னால் எதையும் நிதானமாக யோசிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ செய்யும் எந்த காரியமும் உன்னால் வெற்றி அடைய முடியாது. உன் இலக்கை தொட வேண்டும் என்றால், உன் குறிக்கோளை அடைய வேண்டும் என்றால் உன் மனது முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நல்லதொரு சிந்தனைகளும் நல்லதொரு சூழ்நிலைகளையும் நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்களையே நினைத்து நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எதுவும் உன்னால் ஒரு துளி அளவு கூட அடுத்த கட்டத்திற்கு உன்னால் நகல முடியாது. நான் பல தடவை என் செல்ல பிள்ளைகளிடம் சொல்லியிருக்கிறேன், தேவையில்லாமல் கண்ணீரை சிந்த வேண்டாம். உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் அவர்கள் உன் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், அவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிடு. நீ உனக்கான லட்சிய பாதையை மட்டும் பார்த்து சொல். அதுதான் உனக்கான இலக்காக இருக்க வேண்டும். உன்னை மதிக்காதவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். உன்னை குறை கூறுபவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். உன்னை பிரச்சனைக்குள்ளே தள்ளுபவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே மேல். நீ அவர்களை விட குறைவானவன் இல்லை என்பதை நீ முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான காரியத்தை நீ தைரியமாக செயல்படு. நீ நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய் என்று உன் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இரு. அந்த ஒரு சூழலை நீ உருவாக்கினால் நிச்சயமாக நல்லதொரு சூழலை நீயே சென்று விடுவாய். பிறகு யார் தடுத்தாலும் உனக்கான இலக்கை நோக்கி எந்த ஒரு தடையும் இருக்காது இலக்கை அடைவதற்கு.
நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேற்றி விடுவாய். என் செல்லமே, நான் உன்னை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை. சில நேரங்களில் நம்பிக்கை பொறுமை இல்லாமல் நீ அவதிப்படுவதால் தான் இவ்வளவு பிரச்சனைகளால் நீ மாட்டிக்கொள்கிறாய். நம்பிக்கை, பொறுமை, கோபம் எல்லாவற்றையும் நீ ஆட்கொண்டு வைத்திருக்கிறாய். கோபத்தை குறைத்துக்கொள், அகங்காரத்தை விடு, முற்றிலும் நல்ல மனிதனாக மாறிவிடுவாய். நம்பிக்கை, பொறுமை இரண்டும் தாரக மந்திரம் என்று நான் உனக்கு அடிக்கடி சொல்லுகிறேன். என் செல்லப்பிள்ளை, என் செல்லப்பிள்ளை, நம்பிக்கை பொறுமையோடு இருந்தால் தேவையில்லாத முடிவை நீ எடுக்க மாட்டாய். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாய். நான் சொல்வதை கேட்டவுடனே உனக்கு நீ அதிர்ஷ்டசாலியாக மாறிவிட்டாய் என் செல்லமே. ஏதோ உன் இல்லத்தில் அடுத்தடுத்து மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. நிச்சயமாக என்னுடைய முன்னிலையில் உனக்கான காரியங்களை நிச்சயமாக நல்லதொரு நிகழ்வுகளை, மங்களகரமான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடத்தி காட்டுவேன் உன் சாயப்பா. என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டு விட்டாய் அல்லவா? என் மீது பக்தி உள்ளதால் தான் இதை கேட்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, உனக்கு அனைத்தும் நானே நிச்சயமாக முன்னின்று நடத்தி காட்டுவேன். நிச்சயமாக இனி உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.